உணர்வுபூர்வமாக இருந்தது ஐயா. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நன்றி நன்றி
உங்களுடைய நேரத்திற்கு நன்றி ஐயா, மகிழ்ச்சி.
நன்றி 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 நன்றி.
இது அடுத்த உரையாளருக்கான நேரம். ஆர் சந்திரசேகர் அவர்கள், முனைவர் ஆர் சந்திரசேகரன், இணை பேராசிரியர், கட்டிடவியல் துறை, எம்இஜே பொறியியல் கல்லூரி, பெங்களூர்.
வணக்கம்.
அருமை நண்பர், ஐஏ ப்ராடக்ட் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சில நிறுவனத்திலிருந்து வந்தால் அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் அப்படின்ற மாதிரி. அவர் உண்மையிலேயே அறிவார்ந்தவர், ஜியாலஜிஸ்ட். அந்த கட்டிடவியல் துறையில் படித்திருந்த போது கூட அந்த சூழலியல் சார்ந்து, புவி அடுக்கு சார்ந்து பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பூமி மேல அவளுக்கு அவ்வளவு விதமான ஒரு பக்தி, அதை காக்க வேண்டும், அடுத்த நிலைக்கு கொண்டு விட வேண்டும். பேராசிரியராக இருந்த போதும் கூட பல்வேறு விதமான அந்த புவி அடுக்கு ஆய்வு பணிகள் தம்மை இணைத்துக் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பேராசிரியர் பணியில் அந்த நிலையில் துறை தலைவர், ஆஹ் தேர்வு கண்காணிப்பாளர் போன்ற பல்வேறு சிறப்பு நிலைகளும் செயல்பட்டிருக்கிறார். சிறந்த ஆய்வாளராக இருந்து கொண்டிருக்கிறார். நல்ல நண்பர் நண்பர் முனைவர் ஆர் சந்திரசேகரன் ஐயா அவர்களை மிக முக்கிய தேவையான சூழலியல் கல்வி. ஏன்னா சூழல் தான் அனைத்தையும் நிர்ணயிக்கிறது. அந்த சூழலை கெடுத்தவன் மனிதனாக இருக்கிறான். விலங்குகளோ பறவைகளோ மற்ற உயிர்களோ சூழல்களை கெடுப்பதில்லை, நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் இந்த சூழலியல் கல்வி உலக அமைதியில் எப்படி பங்கு வகிக்கிறது என்பதை நண்பர் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிடப் போகிறார்.
வணக்கம் சார்.
உங்களுடைய நேரம் தொடர்கிறது.
வணக்கம் ஐயா. ஆஹ் இந்த இந்த உலக அமைதி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இது ஆங்கிலத்தில் ஆங்கிலம் தமிழ் கலந்து பேசப் போகிறேன். இதில் எதுவும் தவறுகள் இருந்தால் அனைவரும் என்னை மன்னித்து விட வேண்டும். ஏன்னா எனக்கு கல்வி எனது கல்வி ஆஹ் நான் இங்க ஆக்சுவலி இங்க நான் இங்க டீச் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் தமிழ் எல்லாமே கலந்து இங்கிலீஷ்ல இருக்கனால அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸை தமிழ்ல புரிய வைக்கிறது இல்லை பேசுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம், கடினமாக இருக்கும். என்னால முடிந்த அளவுக்கு என்னுடைய என்னால தமிழ்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்கிறேன். யாரும் இங்க இருக்க அனைவரும் என்னை எதுவும் தவறாக நினைத்து விட வேண்டாம். Okay sir, actually screen share பண்ண முடியல சார், என்னால கொஞ்சம் அலோவ் பண்றீங்களா சார்?
ஒரு நிமிடம்ப்பா, ஒரே நிமிடம்ப்பா.
ஆ எஸ்
ஆ நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.
Yes sir. வணக்கம் ஐயா. எங்க குழுமே இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இப்பொழுது என்னோட பேச்சு தொடங்க போகிறேன் ஐயா.
வாய்ப்பு.
ஆஹ் எனது பேச்சு தொடங்க போகிறேன் ஐயா. ஆஹ் இன்று நான் இன்று நான் என்னோட பேசப்போகிற த தலைப்பு என்னவென்றால், ஆஹ் சூழ்நிலையில் ஆஹ் எந்த அளவுக்கு சூழ்நிலை ஆஹ் உலக அமைதியில் பங்கேற்றிருக்கிறது என்பதை பற்றி பேச விருப்பப்படுகிறேன். ஸோ முதலில் எனக்கு இந்த வரி இந்த ஆஹ் வாய்ப்பை அமைத்து கொடுத்த திருமலைவாசன் சார் அவர்களுக்கு, முனைவர் திருமலைவாசன் சார் அவர்களுக்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்க குழுமியிருக்க அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, ஆஹ் இங்கு நான் முதல் முதலில் நான் ஆஹ் சொல்லப்போவது என்னென்றால் உலக அமைதி. ஓகே, உலக அமைதி என்பது ஆஹ் ப- பல அறிஞர்கள் இங்க இருக்கக்கூடிய ஆம், ஆஹ் பல ஆஹ் அறிவு சார்ந்தவர்கள் ஆஹ் அனைவரும் அழகாக ஆஹ் ஆஹ் எடுத்துரைத்தார்கள். ஆஹ் வேர்ல்ட் பீஸ் என்பது ஐடியல் ஸ்டேட் ஆஃப் பீஸ், அதாவது வந்து மக்கள் இந்த உலகத்தில் அமைதியா வாழ்வதற்கான தகுதியை ஏற்படுத்தி கொள்வது, அந்த அமைதியை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் உலக அமைதி என்று கூறப்படுகிறது. இந்த உலக அமைதிக்கு நார்மலாக இந்த உலக அமைதியை பத்தி நம்ம கேட்கணும்னா, இப்ப இந்த அமைதியை பத்தி எந்த விதத்துல வந்து அமைதியை எப்படி மெஷர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இல்ல அமைதி என்பது நான் வந்து அம நான் வந்து ஹாப்பியா வாழணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்ல இல்ல இங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒவ்வொருத்தவங்களும் தங்களுடைய ஆஹ் ஆஹ் தங்களுடைய சார்ந்து அவங்க வந்து அதை மதிப்பீடு பண்ணுவாங்க. அந்த ஆஹ் அந்த உலக அமைதின்றதை தன்னால தன்னை சார்ந்து அவங்க மதிப்பிட முடியும். ஆனா இதேதான் European organisation, okay, European Parliamentary Research Service ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா ஆஹ் ஆஹ் எல்லா கருத்துக்களையும் எல்லா காரண கர்த்தாக்களையும் அவர்களுக்கு வந்து பழைய தெரியப்படுத்தினாங்க. கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்ல ஒரு ஆஹ் பூமி வெப்பமாகுதல், சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது, டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் சொல்ல நிலப்பகுதிகள் பிரிவு, எக்கனாமிக் கிரைசிஸ் பொருளாதார சீரழிவு, எனர்ஜி இன்செக்யூரிட்டி, நம்ம சொல்லக்கூடிய எனர்ஜி சேஃப்டி இல்லாம இருக்குது, அண்ட் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லக்கூடிய ஹோமிசைடு, தென் பேச்சாளர்களுக்கான அமை தட் அமைதி, அவர்களுக்கான உரிமை, நம்ம சொல்லக்கூடிய தீவிரவாதம், வயலண்ட் சில விதத்துல ஏற்படக்கூடிய வன்முறைகள், அண்ட் வெப்பன்ஸ், அது கூடிய சொல்லக்கூடிய இந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த வெப்பன்ஸ், அந்த ஆயுதங்கள் தாங்கி ஏற்படுத்தக்கூடிய அழிவு, இதை எல்லாத்தையுமே அவங்க கருத்துல கொண்டு அதை வச்சுதான் ஒரு மெஷர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஆஹ் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து இந்த நார்மண்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடியதான் இந்த வேர்ல்டு உலகம் எந்த அளவுக்கு அமைதியா இருக்குன்றதை டிசைட் பண்ற ஒரு ஃபேக்டரா கொண்டு வந்திருக்காங்க. அந்த டிசைட் பண்ற ஃபேக்டர் பிரகாரம் பாத்தீங்கன்னா உலகத்துல கூடிய ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு காலகட்டத்தை ஒவ்வொரு வேல்யூ ஏற்படுத்தியிருக்கு. நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா, இந்தியா வந்திருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மோர் அட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில வந்திருக்கு. அதாவது இந்திய பகுதியானது இந்த இங்க கொடுக்கப்பட்ட எல்லாத்துலயும் மேக்சிமம் இந்த ஆஹ் இந்த பிரச்சனைகளை எதிர்ப்பு நோக்கி கொண்டிருக்கிறதுன்றதை அழகா தெளிவுபடுத்திருக்காங்க. இதை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது நார்மண்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த யூரோப்பியன் பார்லிமெண்டரி ரிசர்ச் சர்வீஸ்ன்றதான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
ஆக்சுவலி இந்த யூரோப்பியன் ஆக்சுவலி இந்த வேர்ல்டு இந்த நார்மண்டி இண்டெக்ஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய பகுதியில முதல் பகுதியானது கிளைமேட் சேஞ்ச். ஓகே, இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுற்றுப்புற சூழல். ஓகே, இந்த குளோபல் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பூமியோடைய வெப்பமாகுதல். ஓகே, நார்மலாவே நம்ம பூமியா இருக்க ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை விட எவ்வளவு வேரியேஷன் இருக்கு. இப்ப இருபத்தேழு டிகிரி அமைதி, அந்த இருபத்தேழு டிகிரி டெம்பரேச்சர் இருக்குன்னா இதை விட அதிகமாகுது, இல்ல அதை விட கம்மியாகுது. இது மாதிரி நார்மலா இருக்கக்கூடிய லெவலை விட எந்த சேஞ்சஸும் உலகத்துல ஏற்படக்கூடியதுதான் குளோபல் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்றாங்க. இந்த குளோபல் கிளைமேட் சேஞ்சுன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய உலக அமைதியை கெடுக்கிற, உலக அமைதியை ஆஹ் சீர்குலைக்கிறதுக்கு ஒரு பெரும் பகுதியை வகிக்குது. இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நடத்த போகின்ற பா இப்ப இப்ப நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து குளோபல் கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகம் வெப்பமாகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காரணம். இது வந்து ஒரு சின்ன ஒரு கொஸ்டின். இப்ப நான் கேட்கணும்னா இது வந்து நேச்சுரலா அல்லது இது மனிதனால் உருவாக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். யாராவது எங்களுக்கு பதில் யாராவது ஆஹ் தங்களுடைய பதில் எனக்கு தெரியப்படுத்த முடியுங்களா சார்?
மேன்மேடு.
ஆஹ் அப்படி நம்ம இது வந்து மேன்மேட்னு நினைக்கிறோம் சார். ஆனா வந்து உண்மையா அது கிடையாது. உண்மையாவே உலகம் வெப்பமாகுதுன்னு சொல்றது ஒரு இயற்கையான நிகழ்வு. இந்த இயற்கையான நிகழ்வை நம்மளுடைய பனிக்கட்டிகளை இருக்கக்கூடிய ஆஹ் கார்பன் டை ஆக்சைடு சிஓ டூ செவன் சொல்லக்கூடிய கரியமில வாயுக்களுடைய அடர்த்தியை ஏற்படுத்த அதை பத்தி ஆராய்ச்சி பண்றப்ப அவங்க கண்டுபிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா கடந்த எண்பது அதாவது எட்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடியதுல இருந்து இன்னைக்குல இருந்து எட்டு லட்சம் வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸை எடுத்து பாக்குறப்ப நம்மளுடைய உலகம் வந்து கிட்டத்தட்ட எட்டு தடவை உலகம் வெப்பமாகுதல் அடைஞ்சிருக்கு அடைஞ்சிருக்குங்க ஐயா. ஓகே, இப்ப நடந்துட்டு இருக்கிறது வந்து இப்ப கரண்ட் கரண்டா இப்ப கூட குவாட்டர்னரி பீரியட்னு சொல்லுவாங்க எங்களுடைய ஜியாலஜிக்கல் டைம் ஸ்கேல்ல. இந்த குவாட்டர்னரி பீரியட்ல ஏற்படக்கூடிய ஒரு உலக வெப்பமாகுதல் தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப ஐயா சொன்னீங்க நீங்க வந்து மேன்மேடு அப்படின்னு சொன்னீங்க. அது ஒரு விதத்துல என்னன்னா மேன்மேடுன்னு சொல்ற இந்த இடத்துல இங்க ஒரு டயக்ராம் உங்களுக்கு காட்டுறேன் ஐயா. ஐயா இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு நம்மளுடைய ஆஹ் கார்பன் டை ஆக்சைடு இந்த வளிமண்டலத்துல எவ்வளவு இருக்குன்றதை ஆஹ் டிசைட் பண்ணிருக்காங்க. அந்த மெஷர் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி நம்மளுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது பிபிஎம் சொல்லக்கூடிய அந்த அளவுல தான் வந்து கார்பன் டை ஆக்சைடு இருந்தது. ஆனா நீங்க அந்த நம்ம இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஸ்டார்ட் பண்ண பிறகு இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் வந்து அதிகமாகி அது வந்து இப்போதைக்கு இப்ப நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுபது பிபிஎம் லெவலுக்கு வரைக்கும் அதிகமாயிருக்கு. இந்த கார்பன் டை ஆக்சைடு தான் நம்மளுடைய பூமி வெப்பமாகுதலுக்கு முக்கிய காரணமா வகிக்கிறது. ஆனா உண்மையா சொல்லணும்னா பூமி வெப்பமாகுதல் ஒரு இயற்கையான நிகழ்வு. ஆனா அந்த இயற்கையான நிகழ்வு ஒரு ஐநூறு வருஷத்துல நடக்கக்கூடியதை நம்ம ஒரு நாற்பது வருஷத்துல நடத்துற மாதிரி நம்ம வந்து அதை வந்து எனர்ஜைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுடைய ஆஹ் அழகான அந்த நம்மளோட ஆராய்ச்சிகளை தெரியப்படுத்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பூமி வந்து வெப்பமாகுதல் ஒரு இயற்கையான நிகழ்வு, இது வந்து செயற்கையானது அல்ல. அந்த செயற்கையானது அதை நம்ம வந்து ஆஹ் ஊக்கமளிக்கிறோம். நம்ம ஐநூறு வருஷத்துல நடக்கக்கூடியதை நாற்பது வருஷத்துல நடக்கிற மாதிரி நம்ம அதிகமா இது பண்றோம். அதுவும் பாத்தீங்கன்னா தெளிவான விஷயம் வந்து அந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் சொல்லக்கூடிய அந்த இது ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் இது வந்து அதிகமா இருக்கு. ஓகேங்களையா? இதை உங்களுக்கு தெ- தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்கய்யா. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த தௌசண்ட் இயர்ஸ்ல வந்து எப்படி இந்த உலகம் வந்து carbon dioxide level increase ஆயிருக்குன்றத இந்த படத்துல காட்டியிருக்கீங்கய்யா. ஆனா இப்ப நீங்க கேட்கறது ஒரு விஷயம் என்னன்னா, ஓகே உலக வெப்பமாகுதுன்னு சொல்றீங்க. இந்த உலக வெப்பமாதலுக்கும் நம்மளுடைய உலக அமைதிக்கும் என்ன காரணம், என்ன சம்பந்தம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சம்பந்தம் இருக்குங்க ஐயா. சம்பந்தம் இருக்கு. என்ன ரீசன், எப்படி சம்பந்தம் இருக்குன்னா, ஒரு ஒரு ஆராய்ச்சி, அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல தெளிவா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Climate change seen posing threat to the global peace in next ten years. அடுத்த பத்து வருஷத்துல உலகத்துல இருக்கக்கூடிய உலக வெப்பமாகுதுன்றத, உலகத்தை வந்து உலக அமைதியை கெடுக்க போகிறதுன்றத அழகாக அவங்களுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட ஆராய்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மில்லியன் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஆஹ் கடுமையான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலகத்துல இருக்கக்கூடிய நாற்பது சதவீத நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த உலக வெப்பமாதலுக்கு ஆஹ் ஏற்படுத்தக்கூடிய தாக்குதலை ஆல்ரெடி அவங்க வந்து எதிர்பார்த்து ஆஹ் அவங்க வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. எதிர்பார்த்து அவங்க வந்து ஆல்ரெடி வந்து அவங்க வந்து அவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குங்க ஐயா. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப குளோபல் கிளைமேட் சேஞ்ச் அது என்ன விதத்துல பாதி பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எந்த ஒரு ஆஹ் பொருளுமே ஒரு அளவு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெனியூவபிள் ரிசோர்ஸ் சொல்லுவாங்க. எடுத்துக்கிட்ட எந்த ஒரு நிலம், நீர், ஆற்று. அப்ப நீர்னு சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான். அதுவே அது மட்டும் இல்லாம நம்ம இருக்கக்கூடிய கனிம வளங்களும் ஒரு குறிப்பிட்டதுதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல் சொல்றோம், அது மட்டும் இல்லாம பெட்ரோலியம் சொல்றோம், இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து பூமிக்கு அடியில இருக்கு. இந்த இதை வந்து அதிகமா நம்ம பயன்படுத்துறதுனால அது என்ன ஆகுதுன்னா பாப்புலேஷன் அதிகமாகுது, தேவைகள் அதிகமாகுது. ஆனா அதோடைய தேவைகள் அதிகமா இருக்காம அதிகமா எடுக்கிறனால அது வந்து அதிகமா அங்க வந்து குறைய ஆரம்பிக்குது. குறையாகிறப்ப குறையாகிறப்ப மக்கள் வந்து ஒவ்வொருத்தங்களும் போட்டி போட ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, ஆனா இங்கே கொடுத்துட்டு இருந்தா ஐநூறு பேத்துக்கு ஒரு ஆப்பிள்ன்ற மாதிரிதான் ஒரு விஷயம் வந்திருக்கு. சோ அங்க குறைய அந்த வளங்கள் குறைய குறைய மக்கள் அதுக்கேத்த மாதிரி போராட ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கேத்த மாதிரி அவங்க சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, competition over the destination resources and threatening livelihood. So அது அவங்க மக்கள் சண்டை போடுறப்ப அவங்க அந்த இடத்த விட்டு பொருளாதாரத்துக்கு சூழ்நிலைக்காக அவங்க அந்த இடத்த விட்டு விலகி போற மாதிரி கடந்து ரொம்ப நாடை விட்டு நாடு கடந்து போறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கவங்க அதர் அயல் நாட்டுக்கு போறாங்க, அயல் நாட்டுல இருக்கவங்க இன்னொரு நாட்டுக்கு போறாங்க. ஏன்னா அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவங்க நாடு விட்டு நாடு கடந்து போறாங்க. அதுதான் அந்த கனிம வளங்கள் குறைவுக்கு காரணமா அமையுது. இப்ப நம்ம சொல்லக்கூடிய சூழ்நிலை கருவியை வந்து பாத்தீங்கன்னா அமைதியை கெடுக்குமானால் அமைதியை கெடுக்கிறது, அதுதான் உண்மை எங்கயா. இப்ப நம்ம சொல்லக்கூடிய கிளைமேட் சேஞ்சுன்றது அது வந்து பல விதத்துல அது தன்னை தன்னை வந்து பாதிக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய சோசியல்ல சமூகத்துல வந்து பாதிக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்துல பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது, மக்களுடைய வாழ்வாதாரத்துல மாறி பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, மக்களுடைய போராட்டத்துல, அதாவது மக்கள் ஒவ்வொருத்தங்களும் போராட ஆரம்பிச்சுட்டாங்க. தனக்கு இருக்கக்கூடியதுனால இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அதிகமா போராட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அந்த இது இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் இப்ப அமைதியா இருக்கணும்னு சொல்றது அவங்களுக்கு அம அதை வந்து அவங்களுக்கு வழி நடத்துறது எளிதாக இருக்கணும். ஆனா அங்க கம்மியாகிறப்ப அவங்க வந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப போராடுறப்ப அமைதி ஆட்டோமேட்டிக்கா சீர்குலைய ஆரம்பிக்குது. இப்ப நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயமே அழகா பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் லோக்கல் ரிசோர்ஸ், இப்ப நம்ம வந்து கனிம வளங்கள் குறைந்து கொண்டிருக்கிறது, அது ஒரு முதல் காரணமாக அமைந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து யாருமே வந்து செக்யூர்டா இல்லை. அதை வந்து சேஃப்டி, அதை வந்து அவங்க வந்து வாழ்வாதாரம் வந்து ஆஹ் ஆஹ் பாதுகாப்பா இல்லை. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல பேரழிவுகள்னு சொல்லக்கூடிய ஆஹ் நிலச்சரிவு, தென் பூலோ, எர்த்குவேக்கு, அது வந்து எரிமலை, இது மாதிரி கூடிய இதுல வந்து அதிகமா ஆயிட்டே இருக்கு. இது எதனாலனா நம்மளுடைய குளோபல் வார்மிங்னாலதான் இந்த விஷயங்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. சோ அதனால மக்கள் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு ஆஹ் இடம்பெயர்த்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. அது வந்து ஆஹ் மக்களுடைய இதை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வாலட்டைல் ஃபுட் பிரைசஸ், இப்ப வந்து ஆஹ் நம்மளுடைய ஃபுட்டு வந்து நம்ம வந்து உணவு வந்து அது ஒரு விலை வந்து அதிகமா ஏற ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் தக்காளியோட விலை வந்து பாத்தீங்கன்னா இருநூறு ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெங்காயத்தோட விலை இருநூறு ரூபான்னு சொன்னாங்க. இது ஒண்ணுமே இல்லை, கேட்டா எனக்கு மழை வரலன்றாங்க. மழை வரலன்றது காரணம் என்னன்னா இங்க வந்து கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்றோம். சோ இப்ப கூடிய அந்த உணவுப் பொருளுடைய விலை ஏற்றத்துக்குமே இது காரணமா இருக்கு. இது எல்லாத்தாலுமே இதுக்கு வந்து ஆஹ் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஹ் டிரான்ஸ் பவுண்டரி வாட்டர் மேனேஜ்மெண்ட், இது நம்மளுக்கே தெரியும். ஆஹ் நாடு ஒவ்வொரு ஆஹ் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் தன்னுடைய தண்ணி ஆஹ் தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக ஷேரிங் சொல்லக்கூடிய அந்த பகிர்வை வந்து ஏற்படுத்திக்க முடியாம இருக்கு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கடுத்த சீ லெவல் ரைஸ், இப்ப வந்து குளோபல் உலக வெப்பமாகிறதுனால கடல் தண்ணீர் வந்து அது பனிக்கட்டி உருகி கடல் மட்டம் உயரும். கடல் மட்டம் உயர்றப்ப நம்மளுடைய எல்லா நிலப்பகுதிகளும் அந்த தண்ணீருக்குள்ள போகும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஃபர்ஸ்டிங்னா பூம்புகார், பூம்புகார்னு சொல்லக்கூடிய இதுல வந்து நம்மளுடைய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஓஷனோகிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய கோபால இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் ரிசர்ச் பண்ணப்ப ஐநூறு மீட்டர் சர்ஃபேஸ்ல இருந்து இப்ப இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியால இருந்து ஐநூறு மீட்டருக்குள்ள உள்ளார போய் பாத்தீங்கன்னா அங்க கூடிய நம்ம கோவலன் கண்ணகி வாழ்ந்ததுக்கான அந்த எவிடன்சஸ் எல்லாமே உள்ளார அப்படியே இது ப-, பதிவாயிருக்கு. இது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி அவங்களுடைய கண்டுபிடிப்பு, பூம்புகார் ரீஜன்ல கண்டுபிடிப்பு. இது எப்படி இருக்குன்னா உலக அப்படி நம்மளுடைய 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 இந்தியா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் லென்த்து, கோஸ்டல் லென்த்துங்கய்யா, கடல் நீளம். அந்த நீளமானது இப்ப ஒரு மீட்டர், ஒரு அதாவது ஒரு மீட்டர் கடல் மட்டம் ஒரு மீட்டர் உயர்ந்தாலே பெரும்பாலான நம்மளுடைய இந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து மூழ்கடிக்கப்படும். இதுதான் உண்மை. சோ அந்த சீ லெவல் ரைஸ்ன்றது இந்த குளோபல் வார்மிங்ன்ற அந்த உலக வெப்பமானதுனால இந்த சீ லெவல் ரைஸ் வந்து ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. சோ இதனாலேயே மக்கள் நிறைய விஷயங்கள் வந்து மைக்ரேஷன், அதை வந்து மக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்துக்கு இடம் பெயர்த்து கொண்டே இருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாம இன்எஃபெக்டிவ் கிளைமேட்டிக் பாலிசிஸ் பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் ஐபிசிசின்னு சொல்றாங்க, ஐபிசிசி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சொல்றாங்க. சோ அப்பெல்லாம் அவங்க வந்து ஆஹ் அறிஞர்களும் ஆஹ் வல்லுநர்களும் உட்கார்ந்து ஆஹ் அரசியல்வாதிகளும் உட்கார்ந்து ஆஹ் உலகத்துல இருக்கக்கூடிய அந்த கரியமில வாயுக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையாவே என்ன பண்ணும்னா இது வந்து அவங்க பேசுறதை விட யாரு அந்த இடத்துல உபயோகப்படுத்துறாங்களோ அவங்கதான் அதை எடுத்து பேசணும். இது வந்து அவங்க சொல்லலாம், யாரா இருந்தாலும் அறிஞர்களும் பேச முடியும், ஆஹ் அரசியல்வாதிகள் யார் வேணாலும் அவங்க சொல்ல முடியும். ஆனா யாரு அதை ஆஹ் யூஸ் பண்றாங்களோ, யார் பயன்படுத்துறாங்களோ அவங்கதான் அதை உண்மையாவே அதை ஆஹ் செயல்பாடு நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். அதுதான் இந்த இடத்துல இன்எஃபெக்டிவ் கிளைமேட்டிக் பாலிசியும் ஒரு பெரிய காரணமா அமைஞ்சிருக்குங்கய்யா. இந்த ஒரு பிக்சர்ல, இந்த ஒரு சின்ன ஒரு பிக்சர்ல நான் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இங்க நான் சொல்லக்கூடிய எல்லாமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஃபார் எக்ஸாம்பிள் ரைசிங் சீ லெவல்னு சொல்லக்கூடிய இந்த கடல் மட்டம் உயர்தல், அது மட்டும் இல்லாம இங்க கூடிய இருக்கக்கூடிய வந்து ஆஹ் ஃபிளட்டிங் சொல்லக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய ஃபிளட்டிங்கு, இது மாதிரி வெள்ளம், இது மாதிரி எல்லா சீரழிவுக்குமே இந்த குளோபல் கிளைமேட்டுக்கு ஒரு காரணமா இருக்குங்கய்யா. ஆனா ஆஹ் பாத்தீங்கன்னா குளோபல் கிளைமேட்னால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி சாரி இப்ப வந்து இந்த குளோபல் கிளைமேட்ல என்வரான்மெண்ட்ல என்ன பங்கு இருக்கு? இப்ப என்வரான்மெண்ட்ன்றது நல்லா பாத்தீங்கன்னா அது ரெண்டு விதமானது இருக்குங்க. நம்மளுடைய என்வரான்மெண்ட் சொல்ற என்விரான் சொல்றது கிரீக் வேர்டு, அதோடைய கிரீக் வேர்டு அது வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்புறம்னு சொல்லுவாங்க. அந்த சுற்றுப்புறம்னு சொல்றது அது உயிரற்ற பொருள், உயிருள்ள பொருள் பொருட்களும் அதுல அடங்கும், உயிரற்ற பொருட்களும் அதுல அடங்கும். இப்ப உயிருள்ள பொருட்கள்லாம் நாம் ஆஹ் எல்லாமே நம்மளுடைய ஃபேமிலிஸ் எல்லாமே இருக்கக்கூடியது, மரங்கள், ஆஹ் விலங்குகள் எல்லாமே உயிருள்ளதும் அதுல வரக்கூடியது. உயிரற்ற பொருட்கள்னா நம்ம பார்க்கக்கூடிய வீடு, அந்த காற்று, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய சொல்லக்கூடிய நீர், இது எல்லாமே வந்து உயிரற்றதால தான் வரக்கூடியதுங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இது இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, வாட்டர் வந்து one of the natural resource அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ், ஒரு இயற்கையான வளம். நீர்னு சொல்றது ஒரு இயற்கை வளம். அந்த நீரை பத்தி சொல்றப்ப என்ன, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொல்லக்கூடிய ஆஹ் வாட்டர்மேன், இந்தியாவுடைய ஆஹ் தண்ணி மனிதன், தனி தண்ணீர் மனிதன் சொல்லக்கூடிய ராஜேந்திர சிங் அவர்களே ஒரு விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்காங்க. World war third will be at water war. நம்ம தண்ணிக்காக தான் சண்டை போடுவோம், உலகம் அந்த அமைதியை கொலையிறது வந்து தண்ணிக்காக மட்டும்தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இது வந்து ஆல்ரெடி நம்மளால ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. தண்ணியை பத்தி சொல்லணும்னு வச்சுங்களேன் சொல்லணும்னு வச்சுங்களேன், நம்மளுடைய தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நம்மளுடைய தண்ணியோட தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உப்ப உப்பு கலந்துருக்கு. அதாவது சலைன் வாட்டர்னு சொல்லுவோம். மூணு விதமான தண்ணி மட்டும்தான், மூணு சதவீதம் தண்ணி மட்டும்தான் ஃப்ரெஷ் வாட்டர்னு சொல்லக்கூடிய நல்ல தண்ணியா இருக்கு. அந்த மூணு சதவீதத்தை தண்ணியிலுமே பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு சதவீத தண்ணி வந்து பாத்தீங்கன்னா பனிக்கட்டிகளா இருக்கு. அது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. கடைசியா வந்து நம்மள வந்து அது வந்து பனிக்கட்டியை வந்து நம்மளால எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. சோ அதை யூஸ் பண்ண முடியாம இருக்கு. மீதி முப்பத்தோரு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நிலத்தடி நீரா இருக்கு. ஒன்லி மீதி ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்மளுடைய சர்ஃபேஸ் வாட்டர்னு சொல்லக்கூடிய ஆஹ் நிலப்பரப்புல இருக்கக்கூடிய தண்ணியா இருக்கு. சோ நம்மளுடைய காறு ஆறுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் அது உலகத்துல இருக்கக்கூடிய நீரோட பரப்புல பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஆறு சதவீதம் மட்டும்தான் வருது. அப்படின்னா அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. ரிவர் வாட்டர்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப தன் கம்மி. அந்த ஆத்து நீரை கூட நம்ம என்ன பண்ணிட்டோம், பொல்யூட் பண்ணிட்டோம். இருக்கிறதே கம்மி, அந்த இருக்கிறதையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், சீரழிச்சிட்டோம். அது தெளிவா நான் சொல்றேங்க. ஆஹ் போன வாரம் ஒருத்தர் வந்து இங்க வந்து ஒருத்தங்க வந்து எங்களுக்கு ஒரு உரை நட நிகழ்த்தினாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இங்க இருக்கக்கூடிய பெங்களூர்ல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இங்க இருக்கக்கூடிய அறுபது சதவீத ஆஹ் கம்பெனிகள் அவங்களுடைய வாட்டரை ட்ரீட் பண்ணாம டைரக்டா அவங்க ஏரிகளுக்கு அனுப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப இருக்கக்கூடிய தண்ணி கம்மி, அந்த தண்ணியை நம்ம என்ன பண்றோம், பொல்யூட் பண்றோம். அப்புறம் என்ன செய்யறோம், தண்ணி இல்லைன்னு சொல்றோம். இதுதான் உண்மையான காரணமா அமைஞ்சிருக்குங்க ஐயா. சோ உண்மையை பாத்தீங்கன்னா தண்ணின்றது ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு ரொம்ப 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 அத்தியாவசியமானது. அந்த தண்ணியும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அந்த தண்ணிகளும் நம்மள என்ன பண்ணிட்டோம், ஆல்ரெடி நம்ம வந்து சீர்குலைச்சிட்டோம்.
ஸோ இப்போ வந்து தண்ணினால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சில விஷயங்களை ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நைல் பேசின், நைல் பேசின் சொல்லக்கூடிய அந்த நைல் பேசின் வந்து பத்து பதினோரு கண்ட்ரிகளுக்கு அது வந்து நைல் பேசினை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணியை வந்து அடிப்படையா இருந்துருக்குங்க. அதுங்க இப்போ அவங்களே அவங்க தனக்குள்ள நைல் பேசினால சண்டை போட்டுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம ஏமன்ல இருக்கக்கூடிய மிஸ்மேனேஜ்மெண்ட், அவங்க ப்ராப்பரா எதுவுமே தண்ணியை வந்து ஆஹ் உபயோகப்படுத்தல, அதனால தண்ணியோட நீர் நீர்மட்டம் குறைஞ்சிருச்சு. நம்ம சொல்லக்கூடிய Kaveri basin one of the example for நம்ம தெரியும் தண்ணினால வரக்கூடிய பிரச்சனைகள். இப்ப பாத்தீங்கன்னா காவிரி பிரச்சனை எந்த ஒரு இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வன்முறையை ஏற்படுத்துது. இப்ப தண்ணி தான் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த தண்ணினால வாரும் நடக்குது, அதாவது போரும் நடக்குது, அந்த தண்ணினால வன்முறைகளும் நடக்குது. இது நம்ம பாக்குறோம், கண் முன்னாடி நம்ம பாக்குறோம் ஐயா. அப்ப தண்ணின்றது வந்து ஒரு ஒரு சுற்றுச்சூழல் சொல்லக்கூடிய வரக்கூடிய ஒரு பங்கு அமையுது, ஒரு ஒரு ஆஹ் அது வந்து ஒரு காம்பனண்டா அமைஞ்சிருக்குங்க. சோ இந்த மாதிரி தண்ணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலங்கள், நிலங்கள் ஒருத்தங்க நாட்டையில இன்னொருத்தங்க நாட்டை ஆக்குபை பண்ணிக்கிறது, இது வந்து பெரிய பிரச்சனைகளாவே நம்மளுக்கு இருக்கு. நிலமும் நீர் இது எல்லாமே நம்மளுடைய ஆஹ் என்விரான்மெண்டல்ல, அதாவது வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு பங்கு அமைக்கிற ஒரு ஆஹ் இதா இருக்குங்க ஐயா. சோ பாத்தீங்கன்னா இப்ப வந்து டெரிட்டோரியல் டிஸ்பியூட்னு சொல்லக்கூடிய அழகா தலைவர் ஐயா அவர்கள் சொன்னாங்க. இப்ப வந்து ஒரு விஷயம் இருக்குன்னா அதை வந்து நம்மளால ஒரு ஒரு நிலப்பகுதியோ அல்லது ஒரு தண்ணி இருக்கக்கூடிய பகுதியோ அழகா ரெண்டு கண்ட்ரிகளுக்கு ரெண்டு நாட்டுகளுக்கு இடையோ அழகா அவங்க ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஆனா வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. சோ தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்றோம். ஆனா ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்றோங்க ஐயா, ஆக்சுவலி தெளிவான ஒரு விஷயத்த எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து தண்ணி தரல பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம ஏற்படுத்தணுமே தவிர அந்த தண்ணியை நம்ம முறையா பயன்படுத்துறோமான்றது நமக்கு சொல்ல முடியலைங்க. ஓகே, நம்மள வந்து சொல்லக்கூடிய இந்த பிளானிங் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆஹ் புவர் கண்டிஷன்ல தான் இருக்குங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா தண்ணியை திறந்து விட்டாலும் அந்த பெரும்பாலான தண்ணி பகுதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆஹ் கடல்ல தான் போய் கலந்துட்டு இருக்கு. தண்ணி வேணும்னு சொல்றோம், பட் அந்த தண்ணியை நம்ம வீணாக்குறது நம்ம தான். ஸோ மெயின் அதை தண்ணியை மே ஆஹ் மேம்படுத்துறதுக்கு சில திட்டங்களை வகுக்கணும் ஐயா. இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஆஹ் தெரியப்படுத்தணும். ஏன்னா பெரிய பெரியவங்க இருக்காங்க, பட் நான் சின்ன பையன், என்னால எந்த அளவுக்கு இதை எப்படி கொண்டு போறதுன்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து எனக்கு மனசுல தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மேலாண்மை திட்டம் சொல்லக்கூடிய நீர் மேலாண்மை திட்டம்ன்றது இன்னும் நடைமுறைப்படுத்தலைன்றதை மட்டும்தான் எனக்கு தெரியுதுங்கய்யா. ஏன்னா சரியா முறைப்படுத்தி இருந்தா நம்ம யார்கிட்டையும் யார்கிட்டையும் எக்காரணத்துக்கு கொண்டு தண்ணியை ஏற்படுத்த தேவையில்லைங்கய்யா. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் அந்த வாட்டர் கன்சர்வேஷன் ஆஹ் சொல்லக்கூடிய அந்த பாத்தீங்கன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சொல்லக்கூடிய மழைநீர் சேகரிப்பை பண்ணாலே போதுங்கய்யா, நம்மளுடைய முக்காவாசி நீர் தேவைகள் பூர்த்தி அடையும். ஆனா நம்ம அது பண்றது எந்த அளவுக்கு அது மக்கள்கிட்ட போயிருக்குன்னு நம்ம வந்து இப்ப உலக அமைதியை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த உலக அமைதிக்கு அந்த சீர்கிற சீர்கெடுக்கிறதுக்கு தண்ணி ஒரு பகுதியை அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த தண்ணியை ஒவ்வொருத்தங்களும் தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நம்ம நிலப்பகுதியை அந்த தண்ணியை சேர்க்க ஆரம்பிச்சோம்னா, சேகரிக்க ஆரம்பிச்சோம்னா, மழை நீரை சேகரிக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா எ- எதிர்காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால சமாளிக்க முடியும்னு ஒரு சொல்றாங்க. ஆனா ஒரு மனசுல எனக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் நம்ம வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து மார்ஸை போய் ஆராய்ச்சி பண்றோம், ஆஹ் சந்திராயன் ஆராய்ச்சி பண்றோம், நம்ம பெருமைப்பட்டுக்கிறோம். ஆனா உண்மையாவே ஒரு ஆராய்ச்சியாளரை நான் பெருமைப்பட்டுக்கிறேன், நம்ம வந்து இவ்வளவு தூரம் பண்றோம் ஐயா. ஆனா இங்க இருக்கக்கூடிய பூமியை நம்ம பால் படுத்திட்டு, இங்க இருக்கக்கூடிய பூமியை நம்ம பால் படுத்திட்டு நம்ம வேற்று கிரகத்தை நோக்கி இப்ப நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப அங்க போய் நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணணுன்றதுக்கு நம்மளுடைய பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய பூலோகத்தை நம்ம வந்து முறைப்படுத்தலையா. இங்க இருக்கக்கூடிய பூலோகத்தை நம்ம வந்து ஆஹ் மக்கள் வாழ்றதுக்கு தகுதியா ஆக்கி த வாழ்வற்ற தகுதியா மாத்திட்டோம். இப்ப நம்ம வந்து இன்னொரு பிளானட்டை சர்ச் பண்ணிட்டு இருக்கோம் எப்படி பால் பண்றதுன்றது. சோ நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆஹ் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய பூலோகத்தை, இங்க இருக்கக்கூடிய எர்த்தை நம்ம வந்து சேவ் பண்ணணும். அது ஆராய்ச்சி, அது வந்து ஆராய்ச்சின்றது தேவைதாயா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய எர்த்தை வந்து நம்ம வாழ்வதற்கான ஒரு தகுதியா அஹ், இடமா மாத்திக்கணும்ன்றதா என்னுடைய ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை, இவ்வளவு பெரிய பெரியவங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன வேண்டுகோளை நான் வச்சுட்டு என்னோட உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் ஐயா. நன்றி ஐயா.
சிறப்பு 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 சந்திரசேகர். எப்பவுமே சிறப்பு தான். ஏன்னா ஐஐடி ப்ராடக்ட்னா தரவுகள் பேசும், வரைபடங்கள் பேசும். அது உண்மையிலேயே என்ன ஒரு ஒரு தீர்வை நோக்கிய களம் தான். நம்ம பேசுறது பேசுபொருளாக இல்லாமல் ஒரு தீர்வை நோக்கிய களமாக செல்ல வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. உண்மையிலே பேராசிரியர் ஆய்வாளர் என்ற நிலையில முத்தாய்ப்பான முக்கியமான தேவையான ஒரு விஷயங்களை அந்த சூழலியல் மாற்றத்தை உற்று நோக்கி கண்ணுற்று ஆய்வாளராக, ஒரு அந்த சமூக ஆர்வலராக, உலக அன்பு அமைதி மேல அன்பு கொண்ட ஒரு ஆர்வலராக அந்த காலநிலை மாற்றம், கடல் நிலை மாற்றம், நீர்நிலையிலே அந்த ஆதார தேவை, ஆதார பகிர்வு, அதை எல்லாமே தகவல்களா தரவுகளாக கொடுத்திருக்கீங்க. அதுவுமே இந்த மூன்றாவது உலக போர் ஒன்று ஏற்பட்டால் அது நீருக்காக ஏற்படும் என்ற ஒரு காஷன். நம்ம நீர் மேலாண்மையில் தவறிவிட்டோம், அதனால்தான் இத்தனை பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீர் மேலாண்மையில் இருந்து நம்ம எந்தெந்த மேலாண்மையில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலையில ஒரு சிறப்பான உரை வழங்கியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றிங்க.
நிறைவு நிறைவு நிறைவு. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.
ஆஹ் நன்றி ஐயா. சிவபிரியா அவர்கள் வாழ்த்துக்கள் அனுப்பியிருக்காங்க. சிறப்பான பிரசன்டேஷன் எல்லாமே. அந்த பின்னூட்டம் தவிர்த்த ஒரு நிகழ்வு என்பதால் அது நேரம் இருக்கும் பொழுது நம்ம பின்னூட்டங்களை ஏற்றுக்கொள்ளலாம்.
Thank you.
கண்டிப்பாக அனைவரும் உங்களை அழைப்பார்கள். அந்த நிலையில் ஒரு உரை.
நன்றிங்க.
நன்றி, நன்றி. உங்கள் துணைவியாருக்கும் நன்றி.
நன்றிங்க.
நன்றி. அடுத்த உரையாளர் மிகச் சிறப்பான ஒரு உரையாளர், ஒரு பேராசிரியர். தலைப்பும் ஒரு சிறந்த தலைப்பு, உலக அமைதியில் இருபத்தோராம் நூற்றாண்டு கல்வியின் பங்கு. அதைத் தொடர்ந்து உலக அமைதியில் இணைய வழி கல்வியின் பங்கு, அதைத் தொடர்ந்து உலக அமைதியில் வேத கல்வியின் பங்கு. உமாபாரதி அம்மாவோட இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அடுத்த உரையாளர் முனைவர் ஆர் ராஜேஷ் என்கிற நித்யானந்தம் அவர்கள்.